பல்லவனோட அம்மா வந்து அவங்க வீட்டுக்காரோட பேசிட்டு இருக்காங்க. திருப்பியும் அவர் நைட் வந்திருக்காரு. இதை வந்து நிலா வந்து நோட்டீஸ் பண்றாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க பணத்தை எடுத்துட்டு எஸ்கேப் ஆக போறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க ஹஸ்பண்டை வெயிட் பண்ண சொல்லிட்டு உள்ள வந்து பணத்தையும் எடுத்துறாங்க. கரெக்டா அந்த டைம் பார்த்து நிலா வரவும் தட்ட தடுமாறுறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னும் தெரியாது அப்பாவை மாதிரி கேக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க இங்க அப்படின்னு நிலா கேட்கவும், இல்ல சேரன் தம்பி இங்கதான் பணத்தை வச்சாரோ, அதான் பணம் வந்து இங்க பத்திரமா இருக்கான்னு பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அளந்து விடுறாங்க. கைய காட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே காட்ட முடியாதுங்கிறாங்க. அவங்க கைய பிடிச்சு இழுக்கவும் பணம் எல்லாம் கீழே விழுது. ஓ, ஏன் இந்த பணத்தெல்லாம் எடுத்து கையில வச்சிருக்கீங்க அப்படிங்க. இல்லம்மா, திருட யாராவது வந்துட்டா திருடியா வீட்டுக்குள்ள இருக்கும்போது எந்த திருடம் வந்துட போறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அந்த ஆளு சேர்ந்து இந்த பணத்தை எடுத்துட்டு போறதுக்கு தானே பிளான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை இறுக்கி பிடிச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. வலிக்குது விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட கையை தட்டி விட்டுட்டு இவங்க அவங்க ஹஸ்பண்டோட அங்க இருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. இப்ப நிலா வந்து பணத்தை எல்லாம் பத்திரமா எடுத்து அந்த இடத்துலயே வச்சுட்டு அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து பார்க்கறாங்க. இவங்களெல்லாம் எழுப்பி நம்ம எதுவும் சொல்ல வேணாம் சொன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு ஆளு தான் நம்ம அம்மா அப்படின்னு தெரிஞ்சா பல்லவனால கண்டிப்பா தாங்கிக்க முடியாது. அதனால இப்போதைக்கு இவங்க கிட்ட நம்ம எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா விட்டுடுறாங்க. நிலா வந்து மனசுக்குள்ள ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஓ, இதனாலதான் வந்து அவர் இவங்க கிட்ட பேசாம கோவமா இருந்தாரு போல அப்படின்னு சொல்லிட்டு விடிஞ்சு என்ற உடனே பல்லவன் அவங்க அம்மாவை தேடுறாரு. பல்லவன் வந்து அவங்க அம்மாவை காணோன உடனே அவங்க அப்பா கிட்ட சண்டை போடுறாரு. நீங்க தான் எங்க அம்மாவை ஏதோ பண்ணிட்டீங்க, நீங்க தான் உங்ககிட்ட சண்டை போட்டு அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கவும் நிலா வந்து கூப்பிடுறாங்க. விடு பல்லவா, அவரே இப்பதான் தூங்கிட்டு வராரு. அப்படி அவரு சண்டை போட்டிருந்தா நம்ம எல்லாரும் இங்கதானே இருந்தோம், நமக்கு எப்படி தெரியாம போயிருப்போம், அவங்களாதான் எங்கேயாவது போயிருக்கணும், வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. இல்ல இன்னி காலையில இருந்து நான் உங்களுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், போன் ரீச் ஆகவே மாட்டேங்குது, எனக்கு பயமா இருக்கு அம்மா, இனிமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த டைம் பார்த்து நம்ம உண்மையை சொல்லக்கூடாது, சொன்னா வீட்டுல பெரிய பிரச்சனை ஆகும் சொல்லிட்டு நிலா வந்து சைலண்டா இருந்துடுறாங்க. சேரனும் வந்து விடுறா. அவங்க என்ன சின்ன குழந்தை, எங்கதான் எங்க பக்கத்துல போயிருப்பாங்க, கண்டிப்பா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு காதல் சொல்றாங்க. அடுத்து சோழனும் நிலாவும் வந்து கார்ல பல்லவனை வந்து காலேஜ் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பல்லவன் வந்து அழுந்துட்டே இருக்காரு. ஏன்டா வீட்டுல தனியா இருக்கும்போது யாராவது உன் கூட இருக்கணுங்கிற மாதிரி உனக்கு ஃபீல் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. அதெல்லாம் இல்ல, நீ அம்மா அப்பாவை எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு. நிலா இருந்துகிட்டு நம்ம இப்போதைக்கு இந்த உண்மைய சொல்லி பல்லவனை வந்து கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்துடுறாங்க. இப்ப நிலா வந்து பல்லவன் கிட்ட எந்த உண்மையுமே சொல்லல. ஆனா அவங்க அப்படி மறைக்கிறது ஒரு வகையில இவங்களுக்கே வந்து எதுவும் பிரச்சனையா முடியாம இருந்தா சரி. அடுத்த நாள் வந்து பல்லவனோட அப்பா வந்து வெளியில உட்காந்துருக்காரு. நிலா வந்து அவங்கள பாக்குறாங்க. அவங்களுக்கு ஏதோ சொல்லணும்னு தோணுது. ஆனா எதுவுமே சொல்லல, சைலண்டா அங்கிருந்து போயிடுறாங்க. இவர் வந்து அவங்க மேல ஏன் கோவப்பட்டாரு, எதுக்காக இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணாரு, இதெல்லாம் வந்து நிலாவுக்கு இப்பதான் புரியும். இது இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய கதை இருக்கு. அது கண்டிப்பா நடேசன் அப்பா வந்து வாயை திறந்தாதான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஸ்டோரி வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. பல்லவன் வந்து திரும்ப அவங்க அம்மாவை பார்க்க போறாரா? நிலா மேல இருக்கிற கோவத்துல பல்லவன் கிட்ட ஏதாவது தப்பு தப்பா சொல்லி குடும்பத்தை பிரிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்றேன். டாடா, பாய் பாய்.